சார் நான் வெயிட் பண்றேன் சார். நீங்க உங்க நெட்வொர்க்கை பயன்படுத்தி ஒரு சிஎஸ்ஆர் ஒரு எஃப்ஐஆரோ காட்டுங்க.
ம்
நிக்கிதா கொடுத்த hand written complaint, writer accept பண்ணது, சிஎஸ்ஆர் காப்பி, அதுல இருக்க ரிஜிஸ்டர் நம்பர், IS யாரு, இதான புரோட்டோகால் ஃபார் அ போலீஸ்.
ம் ம்
எந்த IS request பண்ணி எந்த எஸ்பி அப்பாயிண்ட் பண்ணி எஸ்ஐடி வந்தார், இது எதுவுமே அவங்க ஃபாலோ பண்ணல.
ம்
அப்ப இவங்க எடுத்த நடவடிக்கை என்பது ஒரு கண் துடைப்பு. பேசிக் என்ன தெரியுமா?
கண் துடைப்புன்னு நினைக்கிறீங்களா? அதுல ஒரு சிஎம் வந்து அவர் ஒரு
இது பேசிக்ல இருந்து வரேன், பேசிக்ல இருந்து வரேன். இது வலிப்பு நோய் மரணம், இது சாத்தான்குளம் கேஸ் இல்லைன்னு எத்தனை பேர் சொன்னாங்க? மறந்துட்டீங்களா? நினைவூட்டவா? மாண்புமிகு அமைச்சர் சொன்னது வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பவா வாட்ஸ்அப்ல? 24 ஹவர்ஸ் பிரபகண்டா என்ன பண்ணீங்க? இது காவல் மரணமே அல்ல, நாங்க காவல் படுகொலைன்னு பேசிக்கிட்டே இருந்தோம். வீடியோ காலில் எப்ப பேசுனீங்க? எங்க பொதுச் செயலாளர் எங்களுடைய மாவட்ட செயலர் கல்லாணி பிரபு அந்த குடும்பத்தோட பேசுறாங்கன்றோன்னே அங்கேயே அமைச்சர் அனுப்பி
சார் எல்லாருமே போனாங்க சார். உங்களுடைய கட்சி மட்டும்தான் போன மாதிரி நீங்க பேசுறது சரியான்னு தெரியல. அதிமுகவினர் அங்கதான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா திமுகவை சேர்ந்த அமைச்சர் அங்க போய் உடனடியாக நின்னாரு. எல்லாருமே எல்லா கட்சியினரும் பேசினாங்க. சமூக ஆர்வலர்கள் ஹென்றி டிபேன் உள்ளிட்டவர்கள் அங்க போனாங்க, அவருக்காக வாதாடினாங்க. பல்வேறு விஷயங்கள் நடக்குது. தவெகவுக்கு பயந்துதான் இவ்வளவு விஷயங்கள் நடந்த மாதிரி கட்டமைக்கிறது சரியா?
ஹென்றி டிஃபைனை நான் கோட் பண்ணவா? ஹென்றி டிபேன் இந்த வழக்குல என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு?
சிபிஐக்கு போக வேண்டாங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தாரு. அதே நேரத்துல அதற்கு பிறகு எவ்வளவு தூரம்
அதான் சார், மக்கள் கண்காணிக்கப்பம் ஹென்றி டிஃபைனை நீங்க சொன்னதால சொல்றேன். அதே மக்கள் கண்காணிக்கப்பம் பொதுச் செயலாளர் ஆசீர்வாதம் சார் கிட்ட பேசுறீங்களா? நான் நம்பர் தரேன், கூப்பிட்டு நான் ரெக்வஸ்டா கேட்கிறேன் சார். கோரிக்கை ஆசீர்வாதம் சார் இந்த கேஸை பத்தி பேசுறேன்.
இல்ல முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் அவங்களால செய்ய முடியிற விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்கிறதும் ஹென்றி டிஃபைனோட வார்த்தை.
நோ நோ தினேஷ், நோ தினேஷ், முட்டு கொடுக்காதீங்க தினேஷ், தவறு தினேஷ்.
ஹென்றி டிஃபைனோட வார்த்தை. சரி, ஒரு
ஆசீர்வாதம் கிட்ட பேசுங்க தினேஷ், இது தவறு தினேஷ். முடிந்த அளவு இது என்ன நார்மலைஸ் பண்றீங்க?
நான் நார்மலைஸே பண்ணல
என்ன நீங்க நார்மலைஸ் பண்றீங்க? எங்க முடிந்த அளவு அவங்க நடவடிக்கை எடுத்தாங்க
அப்படின்னு ஹென்றி டிபேன் சொல்றாருன்னு சொன்னேன் நான்.
சார்? இந்த மக்கள் சார் சரிங்க சார், சரிங்க சார், நார்மலைஸ் பண்ணாதீங்க சார்.
ஹென்றி டிபேன் சொன்ன ஒரு வார்த்தையை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அவர் சொன்ன இன்னொரு வார்த்தை இருக்கே இதுன்னு கேட்கிறேன் நான்.
முடிந்த அளவு நடவடிக்கை என்பது இந்த வழக்குல பொறுத்த வரைக்கும் இல்லைங்க.
ஹென்றி டிஃபைனுக்கு சொல்றீங்க நீங்க இப்போ.
ஹென்றி டிஃபைனா இருக்கட்டும், மக்கள் கன்னியாகுமரி தினேஷா இருக்கட்டும், இல்ல அதிமுக திமுக யாரா வேணா இருக்கட்டும், நான் சொல்வது ஒண்ணுதான்.
நான் கேட்டது ஒண்ணு, என்ன விஷயம்னா தவெக மட்டும்தான் அங்க போய் நின்ன மாதிரி, தவெக மட்டும்தான்.
அதற்கான பதிலை சொல்ல என்ன அனுமதிங்க. பதில் சொல்வதற்கு பிறகு நீங்க அதற்கு நீங்க வந்து அதற்கு எதிர்கேள்வி கேளுங்க. அந்த பதிலை முழுமை செய்ய விடுங்க. 6 நடவடிக்கை நீங்க சொல்ல சொல்ல இப்படி மடை மாத்திவங்க தேடலாம் லிஸ்ட் போட்டேன். நான் 4ல தான் நிக்கிறேன். அந்த 3 2 1க்குலாம் நான் வரேன். பேசிக்கலி இது வலிப்பு நோய் மரணம்னு மூடப்பட வேண்டிய கேஸ். மூடி இருப்பாங்களா இல்லையா? மறுத்தீங்கன்னா என்கிட்ட வீடியோ இருக்கு. அமைச்சர்.